வணக்கம். இந்த வீடியோவில் வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் பார்க்கலாம். இதுக்கு வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம் அல்லது டெல்லி ஒப்பந்தம்னு ரெண்டு பேர் இருக்குது, மறக்காதீங்க. எப்போ நடந்திருக்குன்னா மார்ச் 5, 1931. காந்திக்கும் இர்வின் பிரபுக்கும் இடையில என்ன முக்கிய முடிவுகளை எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தோன்னா, உப்பு காய்ச்ச அந்த கோஸ்டல் ரீஜன், அந்த கடற்கரையோர வில்லேஜஸ்லாம் இருக்குல்ல, அங்கே வந்து உப்பு காய்ச்ச அனுமதி கொடுத்துருப்பாங்க. சட்ட மறுப்பு இயக்கத்தை வந்து காங்கிரஸ் வந்து கைவிட்டுட்டு நாங்கள் போய் வட்டமேச மாநாட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வன்முறையில் ஈடுபடாத அரசியல் கைதிகளை வந்து விடுதலை பண்ணணும், அமைதியாக போராடுற உரிமை கொடுக்கணும். இந்த ராஜினாமா அரசு ஊழியெல்லாம் ராஜினாமா பண்ணியிருப்பாங்களா, அவங்கள கொஞ்சம் நெளிவு சுழிவாக நடந்துக்கங்க அவங்க விவகாரத்தில் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அவசர சட்டங்களை வந்து திரும்ப பெறணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வசூலிக்கப்படாத அபராதங்களை தள்ளுபடி பண்ணணும். அந்த நிலங்கள்லாம் கையகப்படுத்தியிருப்பாங்கல்ல, அதையுமே திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து இந்த கோரிக்கையெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு இருப்பார் இர்வின் பிரபு. ஆனால் அவர் வந்து ரெண்டு கோரிக்கைகள் ஏற்கப்படாத கோரிக்கைகள் பார்த்தீங்கன்னா, அந்த காவல்துறையோட அத்துமீறல் இருக்கும்ல, சட்ட மறுப்பு இயக்கத்தில் வந்து காவல்துறையோட அத்துமீறலை வந்து விசாரிக்க ஒரு விசாரணை கமிஷன் ஒன்று போடுங்கன்னு காந்தியடிகள் கேட்டிருப்பாங்க. ஆனால் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நேரத்தில் தான் வந்து மரண தண்டனை வந்து நிறைவேற்றிருப்பாங்க. அந்த மரண தண்டனை வந்து ரத்து பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. அதையுமே வந்து ஏற்றுக்கிட மாட்டாங்க இர்வின் பிரபு. இது ரெண்டு தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Yuvan TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.